எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். எல் நல்லதே நினை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் மங்களகரமான பஞ்சமி. நீங்கள் ஏற்றும் தீபத்தில் இந்த ஒரு பொருளை போட்டு தீபம் ஏற்றுங்கள், தடையில்லாமல் பணவரவு, கடன் அடையும், தரித்திரம் விளங்கும், வறுமையே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைகள் எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகள். எப்பவுமே நம்ம வீட்டுக்கு வறுமை வரக்கூடாதுங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, இளமையில் வறுமையும் ரொம்ப கொடியது, முதுமையில் வறுமையும் ரொம்ப கொடியது. அந்த முதுமையில் வறுமை இருக்குது பாருங்க, நம்மளை வந்து வயசான பிற்பாடு நம்ம கிட்ட பணம் இல்லை, வயசானவங்க நிறைய பேர் அதை நம்ம கதையாக கேள்விப்பட்டிருக்கோம். எடுத்துகிட்டு வந்து குப்பை தொட்டிக்கிட்டே போட்டு போயிட்டாங்க வயசானவங்களன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த விஷயம்லாம் வை ஒரு வறுமையான நிலைமை நம்ம வீட்டுக்கு வரவே கூடாதுங்க. நல்ல ஒரு நிலைமை, நல்ல ஒரு பணக்கார தன்மை, ஒரு குடும்பம் வந்து எப்படி ஒரு மேன்மை அடையணும், படிப்பிலே ஆகட்டும், செல்வத்திலே ஆகட்டும், நம்மளுடைய உடல்நிலை ஆகட்டும், எல்லாத்துலேயும் நம்ம குடும்பம் மேல்நிலைக்கு சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நல்லது. நாளைக்கும் இருக்குது, நாளன்னைக்கும் இருக்குது இந்த பஞ்சமி என்பது. இந்த பஞ்சமி திதி என்பது ரொம்ப அருமையான ஒரு திதி. இதை திதியை சொல்லுவாங்க, ஒரு ஒரு சில விஷயம் ஹோரையை பிடிச்சா ஓஹோன்னு வரலான்ற மாதிரி இந்த பஞ்சமி திதியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓஹோன்னு வரலாம். நம்ம குடும்பத்தில், நம்ம வாழ்க்கையிலே நல்லா வரலாம். இந்த பஞ்சமி ஆகப்பட்டது எல்லாருமே வாராகியை நினச்சி தீபம் ஏற்றுறவங்க தான் உண்மை. வாராகியை நினச்சி வாராகி தீப் வாராகியை நினச்சி நினச்சி நம்ம தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். வாராகிக்கான நெய்வேத்தியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், அந்த பூமியிலிருந்து தோண்டி எடுக்கக்கூடிய கிழங்குகள் மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம சாமி கும்பிடலாம், தேன் வைக்கலாம். எல்லாமே நம்மளால் உங்களால் எது முடியுதோ அதுவும் வைக்கலாம். சாதாரண டைமண்ட் கற்கண்டு வச்சு கூட வாராகி தாய் எல்லாருமே ஒரு எளிமையான ஒரு நெய்வேத்தியம் ஒன்று வைக்கணும் தான், நெய்வேத்தியம் வைக்கணும், அதுதான் உண்மை. ஓகேங்களா? சரி, இந்த நம்ம எப்பவுமே ஏற்றுற தீபத்திலே இதை நம்ம செய்யலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு எப்பவுமே சொல்வேன் வீடியோவில், பூஜை அறையில் நிச்சயமாக ஒரு மண் அகல் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்க. அந்த மண் அகல் தீபம் ஆகப்பட்டது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஐம்பூதங்களும் உள்ளடக்கியது அந்த மண் அகல் மண் அகல் விளக்கு. அதை நம்ம நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ நம்ம தீபம் ஏற்றும் பொழுது சகல ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
பதினாறு செல்வங்களும் நம்ம வீட்டுக்கு பெற ஆரம்பிப்போம். எத்தனை நீங்கள் நீங்கள் வெள்ளி விளக்குல ஏற்றுங்க, தங்கத்திலே விளக்கேற்றுங்க, அப்புறம் பித்தளை விளக்கு ஏற்றுங்க, செம்பில் விளக்கேற்றுங்க, தவறே கிடையாது. அதே மாதிரி இந்த மண் அகல் விளக்கு ஒன்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்போ நிறைய பேர் குலதெய்வ தீபம்னு கூட மண் அகல் விளக்கை வச்சு நம்ம ஏற்றிக்கிட்டு வரோம், அதுவும் ஒரு உண்மை. இப்போ அந்த மண் அகல் விளக்குலேயே நான் சொல்கிற இந்த பொருளை நீங்கள் போட்டிங்கன்னா, அதுவும் பஞ்சமியில், பஞ்சமினாலே ஒரு வசதி வாய்ப்பு உண்டாவதற்கான ஒரு திதின்னே வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு வசதி வாய்ப்பு உண்டாகணும், கடன் அடையணும், கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை நம்மளுக்கு முறியணும். யாராவது நம்மளை ஒரு மாதிரி மட்டமாக பேசுனாங்கன்னா அவங்கள வாராகி தாயே அவங்கள குத்தி கிழி அப்படின்னு வேண்டிக்கோங்க. யாரும் நம்மளை வந்து ஒரு வார்த்தை, ஏன்னா நம்ம எந்த தப்புமே செய்யாத நம்ம மேலே ஒரு பழி வரும் பொழுது மனசு அந்த அளவுக்கு நம்ம பாதிக்கும். அப்போ அந்த பாதிக்கும் பொழுது நம்மளால போய் நேரில் போய் அவங்க கிட்ட எதிர்த்து நின்று சண்டை போட முடியாதுன்ற பட்சத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை. அந்த வாராகியாகப்பட்டவள் அந்த கொம்பு வச்சிருக்கா பாருங்க, அதால குத்தி கிழிக்கப்படுவாள் அவள் அவங்கள, ஓகேங்களா? அதனால என் பிள்ளைங்கள் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன், நீங்க தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க. நிறைய பிள்ளைங்க சொல்றீங்க, அம்மா என் கணவர் இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு வச்சிருக்காரு, அம்மா என் குடும்பம் என் பிள்ளை இந்த மாதிரி தப்பான வழிக்கு போறான், அம்மா என் பொண்ணு இந்த மாதிரி பண்றா. எல்லாத்துக்குமே இந்த வாராகி அன்னை நாளைய தினத்துல அதே மாதிரி வறுமை தொலையும். அந்த தீபத்துல என்ன பண்ணும்னா ஒரு மண்ணகல், இது வரைக்கும் நீங்க ஏத்தலைனா கூட நாளையிலேருந்து கூட அந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிங்க. மண்ணகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அது கொஞ்ச நேரம் ஊற வைங்க. என்ன பண்ணுதுன்னா இப்போ எந்த மண்ணகல் விளக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சா கூட அந்த அதுலேருந்து எண்ணெய் கசியுது. அதனால கொஞ்சம் ஒரு பெயிண்ட் டப்பா கூட ஒன்று வெள்ளை கலரில் கூட வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை மஞ்சள் கலரில் வாங்கி வச்சுக்கோங்க. அடியில் உள்ளெல்லாம் விளக்கு டிசைன்லாம் போடக்கூடாது. உள்ளே நம்ம ஊற்றுற அந்த எண்ணெய் ஊற்றுற இடம்லாம் மண்ணாலே இருக்கட்டும். கீழே அடி பாகத்தில் நல்லா பெயிண்ட் அடித்து காய வச்சிருங்க. ஏன்னா அது தவறு கிடையாது ஒன்றும். ஏன்னா எண்ணெய் கசிஞ்சு அந்த இடமே வீணாக போயிடுது. அந்த வேலை செய்கிறதுனால தவறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் அடியில் கொஞ்சம் தீபம் அந்த பெயிண்ட்டை கொஞ்சம் அடிச்சுட்டு அந்த தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்ற முடிஞ்சால் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா நெய் ஊற்ற முடிஞ்சதுன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. நெய் ஊற்றி அதில் என்ன போடணும் பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை தண்டு திரி இருக்கு இல்லைங்களா, தாமரை பூ இப்போ நல்லா நம்மளுக்கு கிடைக்குது. அந்த தண்டை ஒரு தாமரை பூ வாங்கிட்டு வந்தால் கூட சரிதான். அந்த தண்டை இப்படி பிச்சு இப்படி இப்படி உடச்சிங்கன்னா அப்படியே நாறு மாதிரி வரும். நம்ம வாழைத்தண்டில் எப்படி நார் வருதோ அந்த மாதிரி இதில் ஒரு மெலிசான ஒரு நார் வரும். அந்த நாரை நம்ம திரி கூட சேர்த்து இணைச்சி தீபம் ஏற்றணும். அதில் இன்னொரு விஷயமும் செய்யணும். அந்த தாமரை விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாமரை விதை ஒன்று கடையில் வாங்கிட்டு வந்து, அது இல்லைம்மா என்கிட்ட ஆல்ரெடி இருக்குமா, அப்பயே அதை போடுங்க. அந்த விளக்குல ஒரு டைமண்டு கற்கண்டு போடுங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூவுங்க, ஜவ்வாது பொடி கொஞ்சம் போடுங்க அதில். இது எல்லாம் நாளைக்கு நீங்கள் பஞ்சமியின் வாராகி தாயை நினச்சி இது எல்லாம் அந்த நெய் ஊற்றி நீங்கள் ஏற்றினாலும் ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், இந்த நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்ற நெய்யை வாங்கின்னு வந்து ஏற்றாதீங்க. நம்ம சாப்பாட்டுக்கு எந்த நெய்யை எடுத்துக்கிறோமோ அந்த தூய்மையான அந்த பொருளால் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்தை அந்த இடமே பாசிட்டிவ் ஆகிடும். இந்த சுத்தமான ஒரு பொருளை வச்சு நம்ம செய்கிறோம் இந்த இந்த தீபம். சரிம்மா, நெய் ஊற்ற முடியல, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றட்டுமா? நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தாமரை விதை ஒன்று போட்டுருங்க. பச்சை கற்பூரம் தூள் போடுங்க. அதில் நான் சொன்ன மாதிரி தாமரை தண்டு திரி கண்டிப்பாக வேணும். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலனா நாட்டு மருந்து கடையில் விற்கிது, அதை வாங்கிட்டு வந்து திரி கூட சேர்த்து ஒரு இழை எடுத்து திரி கூட சேர்த்து இணைச்சி போடுங்க. அதில் வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதில் ஒரு ரூபா நாணயம் ஒன்று கண்டிப்பாக அந்த எண்ணெய்க்குள்ளே போடுங்க. இதெல்லாம் என்ன ஆகும்னா டைமண்டு கற்கண்டு ஒன்று போடுங்க, ஜவ்வாது போடுங்க. இது எல்லாம் என்ன ஆகும்னா அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த இடத்துல பஞ்சமி அன்னைக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு இல்லை ஒரு அஞ்சு மணிக்கு இந்த தீபத்தை நான் சொல்கிற தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வறுமையாகப்பட்டது அடித்து துரத்தப்படும். அப்போ பணம் பெருகும், தொழில் பெருகும், வருமானம் ரெட்டிப்பாகும், நம்ம வேலை நல்லா நடக்கும். நம்மளுக்கான அந்த அந்த ஒரு வசதியின்மை, ஒரு பண வசதி இல்லாமல் கையில் வறட்சியாக இல்லாமல் நல்லா இருப்போம் நம்ம வாழ்க்கையில். நம்ம பிள்ளைங்க சந்ததியர் நல்லா இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பூஜை பண்ணாங்களோ அந்த அவங்க பண்ணிய பூஜா பலன் இந்த இந்த ஜென்மத்தில் அவங்க நல்லா இருக்காங்க. அதே மாதிரி நம்ம செய்கிற பூஜா பலன் நம்மளுடைய ஜென்மத்து பிள்ளைங்க நாமளும் நல்லா இருப்போம். நாம் அதுக்காக அம்மா நான் செஞ்சேன்னா என் என்னோட சந்ததியை தான் நல்லா இருக்குமான்னு நினைக்காதீங்க. நீங்கள் இப்போ ஏற்ற ஏற்ற உங்களுடைய கணவருடைய ஆயுள் கெட்டிப்படும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது கணவரோட வருமானம் நூறு மடங்கு பெருகும். நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுறீங்களோ அது அப்படியே நடக்கும். பணம் பெருகி கடன் அடையும், நல்லதே நடக்கும். இதெல்லாம் இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த தாமரை விதையும் தாமரை தண்டு திரி திரி கெ இந்த விதை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த டைமண்டு கற்கண்டு ஜவ்வாது இதெல்லாம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு ரூபா நாணயம் அந்த தீபத்தில் அகல் விளக்கில் ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.